தமிழகத்தில் நிதிநிலை மோசமாக இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு அனைத்தையும் செய்து கொடுத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எதிர்நீச்சல் போட்டுக் கொண்டு வருவதாக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே காட்டுச்சேரி கிராமத்தில் பதினான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட அங்கன்வாடி மையத்தின் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி கட்டிடத்தை திறந்து வைத்தார். அதைத் தொடர்ந்து சங்கரன்பந்தல் ஊராட்சியில் எழுபத்தெட்டு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள புதிய அரசு ஆரம்ப சுகாதார நிலைய கூடுதல் கட்டிடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் அமைச்சர் பங்கேற்று அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்தார். அப்போது பேசிய அமைச்சர் மெய்யநாதன், திராவிட மாடல் ஆட்சி இந்தியாவிற்கே வழிகாட்டுதலாக உள்ளதாகவும், நூறு நாள் வேலை பார்க்கும் பெண்களுக்கு கடந்த ஆறு மாதங்களாக மத்திய அரசு ஊதியம் வழங்காமல் வஞ்சித்து வருவதாகவும் தெரிவித்தார். நிதிநிலை மோசமாக இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு அனைத்தையும் செய்து கொடுத்து எதிர்நீச்சல் போட்டு தமிழக முதலமைச்சர் சாதித்து வருவதாகவும் அமைச்சர் மெய்யநாதன் புகழாரம் சூட்டினார்.
இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி இந்தியாவிற்கே வழிகாட்டுதலாக இருக்கிறது. நமது மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்டு சொல்கின்ற பொழுது கஜானாவினுடைய நிதிநிலை மோசமாக இருக்கிறது என்று குறிப்பிட்டு சொன்னார். நிதிநிலை மோசமாக இருந்தாலும் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் உழைத்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நிறைவேற்ற வேண்டிய பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி காட்டியவர் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். எதிர்நீச்சல் போட்டு சாதித்திருக்கிறார். ஒன்றிய அரசாங்கம் தே நமது தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய நிதியை வழங்காமல் மறுத்து வருகிறார்கள். குறிப்பாக எஸ்எஸ்ஏ திட்டத்தின் மூலமாக ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நாற்பத்தி மூணு லட்சம் பள்ளி குழந்தைகளுக்கு வழங்க வேண்டிய நிதியை வழங்க மறுத்தவர்கள் அவர்கள். அதே மாதிரி நூத்தி ப நூறு நாள் வேலை திட்டம், தேசிய மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் பணியாற்றுகின்ற ஏழை எளிய குடும்பத்தை சார்ந்தவர்கள் அந்த நூறு நாள் வேலையை நம்பி இருக்கின்ற அவர்களுக்கு ஆறு மாத காலமாக ஒன்றிய அரசாங்கம் நிதி தர மறுத்திருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு வேலை வழங்க முடியாத சூழலும் இருக்கிறது என்பதை இந்த விழாவின் வாயிலாக நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி.